என்றும் உயிர் நண்பர்கள். பாசமாய் பழகிடுவார் நண்பர். பக்குவமாக பேசுபவர் நண்பர். நேசத்துடன் பழகுபவர் நண்பர். நேர்மையாய் நடப்பவர் நண்பர். விட்டு கூட கொடுப்பவர் நண்பர். விட்டு விடாமலிருப்பவர் நண்பர். உயிருக்கு உயிரானவர் நண்பர். உயர்வுக்கும் காரணம் நண்பர். அன்புடன் பேசுபவர் நண்பர். ஆசையுடன் பழகுபவர் நண்பர். உண்மை என பழகுபவர் நண்பர். உயர்வாய் நினைப்பவர் நண்பர். அர்த்தமுடன் பேசுபவர் நண்பர். அத்தனையும் கவனிப்பவர் நண்பர். நல்ல எடுத்துக்காட்டுக்கு நண்பர். நம் எதிர்காலம் கணிப்பவர் நண்பர். உறக்கத்தில் நினைப்பவர் நண்பர். உற்சாகமாய் வாழுபவர் நண்பர். தினம் மதித்து நடப்பவர் நண்பர். தெம்பாக வலம் வருவார் நண்பர். அவசரத்தில் உதவுவார் நண்பர். அவசியம் தேவை நல்ல நண்பர். காலம் முழுவதும் தேவை நண்பர். கருத்து மிக்க நல்லவரே நண்பர். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.